வணக்கம் நண்பர்களே, இது R S INFOTIMES, நான் ரவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, karnan அனைத்திலும் சிறந்தவராக இருந்தபோதும் கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? mahabharatham என்பது விஷ்ணுவின் கிருஷ்ணர் அவதாரம் பூமியில் நிலவிய அதர்மத்தையும் பூமியின் மக்கள் தொகையை பாதியாக குறைக்கவும் நடத்திய மாபெரும் யுத்த சரித்திரமாகும். யுத்தம் மட்டுமின்றி மகாபாரதத்தில் பல வாழ்க்கை நெறிகளும் உள்ளது. கிருஷ்ணர் மகாபாரதத்தை அர்ஜுனனை முன்னிலைப்படுத்தி நிகழ்த்தினார். ஆனால் அர்ஜுனனை விட வலிமையான வீரர்கள் மகாபாரத யுத்தத்தில் இருந்தனர். அவர்களில் karnan, bheesmar, துரோணர் போன்றோர் முக்கியமானவர்கள். அர்ஜுனனை கிருஷ்ணர் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பீஷ்மரை பற்றி பார்க்கலாம். bheesmar தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் சுயநலமாக நடந்து கொண்டதில்லை. ஞானம், வீரம், வலிமை, திவ்ய அஸ்திரங்கள் என அனைத்தும் நிரம்பியவராக bheesmar விளங்கினார். அவரின் மரணம் கூட அவரின் அனுமதியின்றி நெருங்க முடியாத வரத்தையும் பெற்றார். ஆனால் அவர் அதர்மத்தின் பக்கம் இருந்து போரிட வேண்டியதாயிற்று. அவரால் தர்மத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் அவரின் சத்தியம் அதை தடுத்துவிட்டது. bheesmar செய்த சத்தியம் என்னவெனில், அஸ்தினாபுர அரியணையில் யார் அமர்ந்தாலும் அவருக்கு பாதுகாப்பாக தான் இருப்பேன் என்று கூறியதுதான். இந்த சத்தியத்தை அவர் ஒரு நாளும் மீறவில்லை. தன் அன்பிற்குரிய சொந்தங்களுடன் போரிடும் நிலையிலும் அதனை மீறாமல் இருந்தார். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது முக்கியமானது. ஆனால் mahabharatham கூறும் தர்மத்தின்படி தன்னுடைய தனிப்பட்ட சத்தியத்திற்காக தர்மத்தை கைவிட்டுவிட்டு அதர்மத்தின் பக்கம் நிற்பது என்பது மிகப்பெரிய பாவமாகும். அப்படிப்பட்ட சபதத்தை கைவிடுவதில் எந்த தவறும் இல்லை. bheesmar தனது தனிப்பட்ட சபதத்தை எல்லாவற்றுக்கும் மேலாக நினைத்தார். அந்த சபதம் தீமைக்கான கருவியாக மாறிய போதும் அவர் அதை உணரவில்லை. இதனால் கிருஷ்ணர் பீஷ்மரை தவிர்த்தார். அடுத்து துரோணரை பற்றி பார்க்கலாம். துரோணர் அஸ்தினாபுர மன்னரும் துரியோதனனின் தந்தையுமான திருதராஷ்டிரனுக்கு ஊழியராக இருந்தார். அவர் அனைத்து இளவரசர்களுக்கும் குருவாக நியமிக்கப்பட்டார். மிகச்சிறந்த குருவாக விளங்கிய இவர் அனைத்து இளவரசர்களுக்கும் மாவீரர்களாக மாற்றினார். துரியோதனன் தவறான காரியங்களை செய்த போதும் அதனை பற்றி அவர் அறிந்திருந்தாலும் தன் மகன் மீதிருந்த பாசத்தாலும் அஸ்தினாபுரத்தின் மீதிருந்த விசுவாசத்தாலும் அதனை தடுக்காமல் விட்டுவிட்டார். இறுதி யுத்தம் மகாபாரத யுத்தத்தின் போது துரோணர் துரியோதனின் தரப்பில் இருந்து போரிட்டார். இறுதியில் கிருஷ்ணர் திட்டத்தின் மூலம் திருஷ்டத்துய்மனால் கொல்லப்பட்டார். துரோணர் ஒரு சிறந்த போர் வீரராக இருந்த போதிலும் ஒழுக்க நெறியை நன்கு அறிந்தவராக இருந்த போதிலும் தர்மத்தை காட்டிலும் விசுவாசத்திற்கும் பாசத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இது தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு உதவாது. எந்த சூழ்நிலையிலும் யாராக இருந்தாலும் அதர்ம வழியில் சென்றால் அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். இதனால் கிருஷ்ணர் துரோணரை நிராகரித்தார். அடுத்தது கர்ணனை பற்றி பார்க்கலாம். karnan karnan சிறந்த வீரன் என்பதில் சந்தேகமில்லை. சொல்லப்போனால் அர்ஜுனனை விட பல விஷயங்களில் karnan சிறந்தவராக இருந்தார். வில்லாற்றலில் இருவரும் சமமாக இருந்தாலும் உடல் வலிமையில் karnan மேலோங்கியவராகவே இருந்தார். தானத்திலும் தர்மத்திலும் அனைவரையும் விட karnan சிறந்தவராக இருந்தார். இத்தனை நிறைகள் இருந்தும் கர்ணனிடம் ஒரு பெரிய குறைபாடு இருந்தது. துரியோதனன் மீது அவர் வைத்திருந்த நட்பும் விசுவாசமும் அனைத்தும் விட உயர்ந்ததாக இருந்தது. தர்மத்தை காட்டிலும் தவறான இடத்தில் காட்டப்படும் விசுவாசம் ஆபத்தானதாகும். karnan தன்னுடைய அனைத்து வலிமைகளையும் தன்னுடைய நலனுக்காக கூட இல்லாமல் துரியோதனன் நலனுக்காக பயன்படுத்தினார். தனது நண்பன் சுயநலமாக பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்யும் போதும் அவனுக்கு தன்னுடைய விசுவாசத்தை கொடுத்ததுதான் கர்ணனிடம் மிகப்பெரிய தவறாகும். தவறான நண்பனுக்கு ஒருவர் காட்டும் விசுவாசம் தர்மத்திற்கு எதிராக செயல்படுவதற்கு சமமாகும். அதனால்தான் பல சிறப்புகள் இருந்தும் கிருஷ்ணர் கர்ணனை தேர்ந்தெடுக்கவில்லை. அடுத்து அர்ஜுனனை எதற்காக தேர்ந்தெடுத்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். அர்ஜுனனின் வீரத்தின் மீது யாருக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. ஆனால் karnan, bheesmar, துரோணரிடம் இல்லாத சில பலவீனங்கள் அர்ஜுனிடம் இருந்தது. சில விஷயங்களில் முட்டாள்தனமாக நடக்கவும் செய்யவும் செய்தார் அர்ஜுனன். இதனால் அவர் சகோதரர்கள் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகினர். அர்ஜுனன் தனது காண்டிவத்தின் மீது அதிக கர்வம் கொண்டிருந்தார். அதனை யார் அவமதித்தாலும் அவரின் உயிரை பறிப்பேன் என்று சபதம் எடுத்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக யுதிஷ்டிரன் போரின் போது காண்டிவத்தை அவமதித்தார். உடனே தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு சகோதரனை கொல்லச் சென்றார். ஆனால் கிருஷ்ணர் அதை தடுத்து விட்டதால் அவரை கொல்வதற்கு பதிலாக அனைவரின் முன்னிலையிலும் அவ அவரை அவமதித்தார். தனது சகோதரனை அவமதித்த பிறகு உணர்ந்த அர்ஜுனன் தனது உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தார். அப்போதும் கிருஷ்ணர் வந்து தடுத்தார். தான் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று கூறிய அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் ஒரு யோசனை கூறினார். தர்மசாஸ்திரத்தின்படி எவர் ஒருவர் தன்னைத்தானே அனைவரின் முன்னும் புகழ்ந்து கொள்கிறானோ அவன் அவனையே கொல்வதற்கு சமம் என்று கூறினார். எனவே அர்ஜுனன் அனைவரும் முன்னிலையிலும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளும்படி கூறினான். அர்ஜுனனும் அவ்வாறே செய்தான். இவ்வாறாக இருவரின் உயிரும் காப்பாற்றப்பட்டது. அர்ஜுனன் பரிபூரணமானவராக இல்லாத போதிலும் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ளும் குணம் அவரை மற்றவர்களை விட மேலானவராக மாற்றியது. கிருஷ்ணரின் வார்த்தை எப்போதும் சரியாகத்தான் இருக்கும் என்பது அர்ஜுனனின் நம்பிக்கை. தான் அறிந்த தர்மம் கிருஷ்ணரின் வாக்குதான் என்று நினைத்தார். அதனாலேயே வாழ்க்கை முழுவதும் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலை பெற்றார். இதனாலேயே கிருஷ்ணர் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஆர்எஸ் இன்ஃபோ டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.